ஒரு நாட்டின் பிரதமருக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுங்கிறது உலகத்திலே ரொம்ப கஷ்டமான வேலைகள்ல ஒண்ணு. கையில துப்பாக்கி வச்சிருக்கிற கமாண்டோஸ் ஒரு பக்கம்னா, கண்ணுக்கே தெரியாத தொழில்நுட்பம் இன்னொரு பக்கம்னு அவரோட பாதுகாப்பு ஒரு இரும்பு கோட்டை மாதிரி இருக்கும். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது, அதனால ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அந்த பாதுகாப்பு வளையத்துல இருக்கிற டாப் பத்து விஷயங்கள் என்னென்னு இப்ப நாம பார்க்க போறோம். நம்பர் பத்து, செக்யூரிட்டி கார்கள். பிரதமரோட கான்வாய், அதாவது வாகன அணிவகுப்புல ஒரு டஜனுக்கும் அதிகமான வண்டிகள் போகும். ஆனா இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, தாக்குதல் நடத்துறவங்களை குழப்புறதுக்காகவே பிரதமர் போற கார் மாதிரியே தெரியிற ரெண்டு டம்மி கார்கள் கூடவே போகும். எதிரிக்கு எந்த கார்ல பிரதமர் இருக்காருன்னு தெரியாம குழம்பி போயிடுவாங்க. அதுலயும் ஜாமர் வண்டின்னு ஒண்ணு இருக்கும். அது மேல நிறைய ஆண்டெனா இருக்கும். இந்த ஆண்டெனா எதுக்குன்னா, ரோட்டோட ரெண்டு பக்கமும் சுமார் நூறு மீட்டர் தூரத்துல யாராவது ரிமோட் கண்ட்ரோல் மூலமா வெடிக்கிற குண்டுகளை வச்சிருந்தா கூட இந்த ஜாமர் வண்டி அந்த சிக்னலை பிளாக் பண்ணி வெடிகுண்டை செயலிழக்க செஞ்சிடும். ஒருவேளை பிரதமர் கார் மேல திடீர்னு யாராவது தாக்குதல் நடத்தினா அவங்களுக்கு மரணத்தை தவிர வேற எதுவும் கிடைக்காதுன்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த கார் மேல ஏகே ஃபார்ட்டி செவன் மாதிரி நவீன துப்பாக்கியால சுட்டாலும் சரி, வெடிகுண்டு வீசினாலும் சரி, கார் உள்ள இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன பாதிப்பு கூட வராது. உதாரணமா பிரதமரோட B M W seven sixty L I car tyre puncture ஆனா கூட கவலைப்படாம முன்னூறு கிலோமீட்டர் வரைக்கும் அந்த கார் ஓடும். நம்பர் ஒன்பது, ஃபுட் டெஸ்டர். எந்த ஒரு விஐபிக்கும் ரொம்ப முக்கியமான நபர்களுக்கு அப்படியே சாப்பாட்டை கொடுத்துட முடியாதுன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா அவங்க எந்த அளவுக்கு ஃபேமஸா இருக்காங்களோ அந்த அளவுக்கு அவங்க உயிருக்கு ஆபத்தும் அதிகம். அதனால பிரதமர் சாப்பிடுறதுக்கு முன்னாடி அந்த சாப்பாட்டை ஒருத்தர் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். இவருக்கு பேரு ஃபுட் டெஸ்டர். இவரோட வேலை பரிமாறப்படுற சாப்பாட்டையும் தண்ணீரையும் குடிச்சு பார்த்து அதுல எந்த நச்சு பொருளும் இல்ல, விஷம் இல்ல, இது சாப்பிடுறதுக்கு நூறு சதவீதம் பாதுகாப்பானதுன்னு உறுதி பண்றதுதான். ஒரு விஐபி ஹோட்டலுக்கோ இல்ல வேற இடத்துக்கோ போய் சாப்பிடும் போது இந்த புரோட்டோகால் கண்டிப்பா ஃபாலோ பண்ணியே ஆகணும். நம்பர் எட்டு, பிரதமரின் இல்லம். பிரதமரோட வீடுங்கிறது சும்மா ஒரு கட்டடம் இல்ல, அது ஒரு கோட்டை மாதிரி. இந்த வளாகத்துல மொத்தம் ஐந்து இல்லங்கள் இருக்கு. பிரதமர் தங்குறது, வேலை பார்க்கறது, அவரோட பாதுகாப்பு படை தங்குறதுன்னு ஒவ்வொன்னுக்கும் தனித்தனி இல்லங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ளேயே ஹெலிகாப்டர் இறங்குற வசதியும் இருக்கு. ஆனா வெளியே யாருக்கும் தெரியாத ஒரு சீக்ரெட் என்னன்னா, பிரதமர் வீட்ல இருந்து நேரா சஃப்தர்ஜங் ஏர்போர்ட்டுக்கு போறதுக்கு இரண்டு கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு ரகசிய சுரங்கப்பாதை இருக்கு. இரண்டாயிரத்து பத்துல கட்ட ஆரம்பிச்சு இரண்டாயிரத்து பதினான்குல முடிஞ்ச இந்த சுரங்கப்பாதையை முதல் முறையா பயன்படுத்தினது பிரதமர் மோடி அவர்கள்தான். அவசர நேரத்துல சாலை மார்க்கமா போகாம பாதுகாப்பா தப்பிக்கிறதுக்காக இந்த சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டிருக்கு. நம்பர் ஏழு, பாதுகாப்பு வகைகள். நம்ம செய்திகள்ல அடிக்கடி Z plus பாதுகாப்பு பத்தி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்தியாவோட பாதுகாப்பு வளையத்தை எக்ஸ், ஒய், Z, Z பிளஸ்னு நாலு வகையா பிரிச்சிருக்காங்க. இது ஒவ்வொன்றுக்கும் என்ன வித்தியாசம்னு இப்ப தெளிவா பார்ப்போம். முதல்ல எக்ஸ் கேட்டகரி டாட். இதுதான் அடிப்படை பாதுகாப்பு. இதுல ரெண்டு ஆயுதம் ஏந்திய போலீஸ்காரங்க பாதுகாப்புக்கு இருப்பாங்க.
அடுத்தது ஒய் கேட்டகரி. இதுல பாதுகாப்பு கொஞ்சம் அதிகம். மொத்தம் பதினொன்று போலீஸ்காரங்க இருப்பாங்க. அதுல ரெண்டு பேர் பர்சனல் செக்யூரிட்டி ஆபீசர்ஸ். மூணாவதா ஜெட் கேட்டகரி. இதுல பாதுகாப்பு இன்னும் அதிகம். மொத்தம் இருபத்தி ரெண்டு போலீஸ்காரங்க பாதுகாப்பு வளையத்துல இருப்பாங்க. கூடவே ஒரு எஸ்கார்ட் காரும் வரும். கடைசியா ஜெட் பிளஸ் கேட்டகரி. இதுதான் இருக்கிறதுலேயே உச்சபட்ச பாதுகாப்பு. இதுல மொத்தம் முப்பத்தாறு கமாண்டோஸ் பாதுகாப்புக்கு இருப்பாங்க. இந்த ஜெட் பிளஸ் கமாண்டோஸ் எல்லாரும் அதிநவீன ஆயுதங்கள் வச்சிருப்பாங்க. தற்காப்பு கலைகளையும் கத்துக்கிட்டு எந்த சூழலையும் சமாளிக்க தயாரா இருப்பாங்க. நம்பர் ஆறு, ஏர் இந்தியா வன். பிரதமர் பயணம் செய்யற இந்த விமானத்தோட பேரு ஏர் இந்தியா வன். இது போயிங் எழுநூற்று எழுபத்தேழு மாடல். இது உலகத்திலேயே ரொம்ப ஸ்பெஷலான விமானங்கள்ல ஒண்ணு. பிரதமர் மட்டும் இல்ல, ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி கூட இதை யூஸ் பண்ணுவாங்க. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இதுல அட்வான்ஸ்டு கம்யூனிகேஷன் சிஸ்டம் இருக்கு. அதாவது இதை ஹேக் பண்ணவே முடியாது. நடுவானத்துல பறக்கும் போதே ஆடியோ, வீடியோ கால் பாதுகாப்பா பேசலாம். விமானத்தோட பின்னாடி ரெக்கைகள்ல மிசைல் வார்னிங் சிஸ்டம் இருக்கு. எதிரி ஏவுகணை வந்தா உடனே பைலட்டை உஷார்படுத்தும். இதுல இருக்கிற எலக்ட்ரானிக் ஜாமர் எதிரிகளோட ஜிபிஎஸ், ட்ரோன் சிக்னலை சுலபமா பிளாக் பண்ணிடும். முக்கியமா இதுல டிஐஆர்சிஎம்னு ஒரு ஆன்டி மிசைல் சிஸ்டம் இருக்கு. இது ஏவுகணை தாக்குதல்ல இருந்து விமானத்தை காப்பாத்தும். அது மட்டும் இல்லாம சாஃப் மற்றும் ஃபிளேர் சிஸ்டம் மூலமா ஏவுகணைகளை திசை திருப்பி விமானத்தை மேகமூட்டம் மாதிரி ஒரு புகை மூட்டத்தை உருவாக்கி மறைச்சு அதுக்குள்ள இருந்து விமானம் தப்பிச்சு போயிடும். நம்பர் ஐந்து, உளவு அமைப்புகள். ஒரு நாட்டுல அமைதியையும் பாதுகாப்பையும் ஸ்திரத்தன்மையையும் நிலைநாட்ட உளவு அமைப்புகள் ரொம்ப முக்கியம். நம்ம நாட்டுல அப்படி சில அமைப்புகள் இருக்கு. உதாரணமா ரா, அதாவது ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங். இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டுல ஆரம்பிக்கப்பட்டது. இவங்க ரகசிய வழியில நாட்டு எதிரிகளை அழிக்கிறவங்க. இவங்க நாட்டுக்கு உள்ள மட்டும் இல்ல, நாட்டுக்கு வெளியேயும் எதிரிகளை கண்காணிப்பாங்க. ரா ஏஜென்ட்ஸ் அவங்க உயிரை பத்தி கவலைப்படாம ஆபத்தான மிஷன்களுக்கு போவாங்க. பல நேரங்கள்ல அவங்க குடும்பத்துக்கிட்ட கூட அவங்க ரால வேலை செய்யறத சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி ஐபி, அதாவது இன்டெலிஜென்ஸ் பீரோ. இது ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தேழுலேயே உருவாக்கப்பட்ட ரொம்ப பழைய அமைப்பு. இது நாட்டுக்கு உள்ள நடக்கிற விஷயங்களை, உள்நாட்டு பாதுகாப்பை கவனிச்சுக்கும். நம்பர் நான்கு, டிராபிக் பிளாக். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். சில நேரங்கள்ல நம்மள கடுப்பேத்துற விஷயமும் கூட. ஒரு விஐபி வராங்கன்னா ரோட்டை பிளாக் பண்ணிடுவாங்க. ஆனா பிரதமர் வராருன்னா அந்த ரூட் முழுசையுமே சானிடைஸ்ட் ரூட்டா மாத்திடுவாங்க. அதாவது பிரதமர் அந்த ரோட்ல வர்றதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே மொத்த போக்குவரத்தையும் முடக்கி ஜீரோ டிராபிக் நிலையை கொண்டு வருவாங்க. ரோட்டு ஓரத்துல நிக்கிற வண்டி, குப்பை தொட்டி, ஏன் சின்ன பெட்டி கடை வரைக்கும் எல்லாத்தையும் சோதனை போடுவாங்க. ஏன் இவ்வளவு கெடுபிடி? ஏன்னா ஒரு கார் வேகமா போறப்போ தாக்குறது கஷ்டம். ஆனா டிராபிக்ல ஒரு நிமிஷம் நின்னா கூட அது எதிரிகளுக்கு ரொம்ப ஈஸியான டார்கெட் ஆகிடும். அதனாலதான் பிரதமர் கார் எங்கேயும் நிக்காம சீறி பாயறதுக்காக இந்த டிராபிக் பிளாக் முறை ரொம்ப கண்டிப்பா கடைபிடிக்கப்படுது.
நம்பர் மூன்று, SPG கமாண்டோஸ். பிரதமர் எங்க போனாலும் எஸ்பிஜியோட ஷார்ப் ஷூட்டர்ஸ் அவரோட ஒவ்வொரு அடிக்கும் பாதுகாப்பா நிறுத்தப்பட்டிருப்பாங்க. இந்த SPG, அதாவது ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப்ல வேலை பார்க்கறது சாதாரண விஷயம் இல்ல. பிஎஸ்எஃப், சிஆர்பிஎஃப்னு பல படைகள்ல இருந்து இருக்கிறதுலேயே பெஸ்ட் வீரர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு அமெரிக்காவோட சீக்ரெட் சர்வீஸ் அளவுக்கு கடுமையான பயிற்சி கொடுப்பாங்க. இவங்க ஏன் எப்பவும் கருப்பு கண்ணாடி போட்டிருக்காங்க தெரியுமா? அது ஸ்டைலுக்காக இல்ல. அவங்க கண்கள் யாரை நோட்டமிடுது, எந்த பக்கம் பாக்குதுன்னு எதிரிக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காகத்தான். இவங்க ஒரு செகண்ட்ல தீவிரவாதிகளை வீழ்த்தக்கூடிய திறன் கொண்டவங்க. எஸ்பிஜில மொத்தம் மூவாயிரம் வீரர்கள் இருக்காங்க. இவங்க கிட்ட பெல்ஜியம் நாட்டில இருந்து இறக்குமதி செஞ்ச எஃப்என்எஃப் இரண்டாயிரம் அசால்ட் ரைபிள், ஆட்டோமேட்டிக் கன்னுன்னு பல நவீன ஆயுதங்கள் இருக்கும். இந்த துப்பாக்கி ஒரு நிமிஷத்துக்கு எண்ணூற்று ஐம்பது ரவுண்டுகள் வரை சுடும். அதோட ரேஞ்ச் ஐநூறு மீட்டர் வரைக்கும் இருக்கும். நம்பர் இரண்டு, பாதுகாப்பு படை நாய்கள். கர்நாடகாவோட நாட்டு நாய் இனமான முதோல் ஹவுண்ட் இப்போ பிரதமரோட சிறப்பு பாதுகாப்பு படையில சேர்க்கப்பட்டிருக்கு. இந்த நாய்களுக்கு சோர்வே அடையாம ரொம்ப தூரம் ஓடுற சக்தி இருக்கு. இதுங்க மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல ஓடும். சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற பொருளை கூட மோப்பம் பிடிச்சிடும் சொல்றாங்க. இந்த நாய் இனம் நம்ம ஆர்மி ஏர்ஃபோர்ஸ்லயும் ஏற்கனவே இருக்கு. அமெரிக்காவுல இதுக்கு பேரு கேரவன் ஹவுண்ட். இது ஜெர்மன் ஷெப்பர்ட் நாயை விட ரொம்ப வேகமானது. ஒரு வேலையை ஜெர்மன் ஷெப்பர்ட் நாய் தொண்ணூறு செகண்ட்ல செஞ்சா, நம்ம நாட்டு முதோல் ஹவுண்ட் நாய் அதே வேலையை வெறும் நாற்பது செகண்ட்ல முடிச்சிடுமாம். நம்பர் ஒன்று, புல்லட் ப்ரூஃப் சூட் கேஸ். பிரதமர் மோடி கூடவே கமாண்டோஸ் ஒரு கருப்பு சூட் கேஸ் வச்சிருப்பாங்களே, அதுல ஏதோ நியூக்ளியர் பட்டன் இருக்கும்னு நீங்க நினைச்சா அது தப்பு. உண்மையில அது ஒரு போர்ட்டபிள் புல்லட் ப்ரூஃப் ஷீல்டு, அதாவது மடிச்சு வைக்கக்கூடிய ஒரு கவசம். திடீர்னு யாராவது தாக்குதல் நடத்தினா உடனே அந்த சூட்கேஸை திறந்து பிரதமர் முன்னாடி ஒரு பெரிய கேடயம் மாதிரி விரிச்சு பிடிச்சிடுவாங்க. இது என்ஐஜே லெவல் மூன்று பாதுகாப்பை கொடுக்கும். அந்த சூட்கேஸ்ல ஒரு ரகசிய இடத்துல துப்பாக்கியும் வச்சிருப்பாங்க. தாக்குதல் நடந்தா அந்த கவசத்தை டக்குன்னு கீழே உதறி விரிச்சு பிரதமரை மறைச்சுக்கிட்டே அதுல இருக்கிற துப்பாக்கியால எதிரியை சுடவும் முடியும். அதனாலதான் இந்த சூட்கேஸ் வச்சிருக்கிற கமாண்டோ எப்பவும் பிரதமருக்கு ரொம்ப பக்கத்திலேயே இருப்பாங்க. இவ்ளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க.